ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ஃபேமஸான shiva textile தாங்க வந்திருக்கோம். shiva டெக்ஸ்டைல்ல இப்ப ஆடி ஆஃபர் பயங்கரமா களை கட்டிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் வீக்கெண்ட்ஸ் அப்படிங்கறதுனால செம்ம கூட்டங்க. நம்ம shiva டெக்ஸ்டைல்ல வெறும் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. வீட்டுக்கு வேண்டிய நிறைய பொருட்கள் இவங்க வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு footwear, mat, handbag, slippers அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது தவிர ஃபேன்சி செக்ஷன்லாம் கூட தனியா வச்சிருக்காங்க. சோ இங்க வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னா உங்க ட்ரெஸ் மட்டும் வாங்காம அதுக்கு மேட்சிங்கான எல்லா ஐட்டமும் ஒன்ஸ் ஃபார் ஆல் ஒரே இடத்துல நீங்க வாங்கிட்டு போக முடியும். பாத்தீங்கன்னா கூட்டம் எப்பயும் போல இன்னும் கூட்டம் ஜாஸ்தி தாங்க. நான் பாத்தீங்கன்னா வீக் டேஸ்ல போனது, பட் இருந்தாலும் வீக்கெண்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா நீங்க உள்ளேயே நுழைய முடியாது. அந்த அளவுக்கு கூட்டம் பொங்கி வழியுதுன்னு தான் சொல்லுவோம். இதுக்கெல்லாம் மெயின் காரணம் பாத்தீங்கன்னா இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷாப்பிங் தான். சும்மாவே நம்ம shiva டெக்ஸ்டைல்ல பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப கேட்கவே வேணாம், ஆடி ஆஃபர் வேற கேட்கணுமா, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுல சிலதை நம்ம பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான linen cotton and Dola silk தாங்க பார்க்க போறோம். செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ. சோ ஸ்கிப் பண்ணீங்கன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த பிரைஸ்க்கு நீங்க வெளியில எங்கேயும் வாங்க முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம shiva டெக்ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா கமிங் சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஆஃபர் போடுறாங்க, சாரீஸ் ஆஃபர் போடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 100 ருபீஸ் 150 ருபீஸ்க்குலாம் உங்களுக்கு சூப்பரான சாரீஸ் எல்லாம் போடுவாங்க. சோ மறக்காம வந்து விசிட் பண்ணி பாருங்க. சோ சாரீஸ் எடுத்து நீங்க சேல் பண்ற ஐடியால இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம shiva டெக்ஸ்டைல வந்து விசிட் பண்ணுங்க. செம்ம கம்மியான பிரைஸ்ல எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான லினன் சாரி தாங்க பாக்குறோம். சோ இந்த சாரி பாருங்களேன், நல்ல மைல்டு கிரீன் வித் ப்ளூல செம்ம அழகா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க. பிளேன்ல உங்களுக்கு பிளவுஸ் வருங்க. செம்ம கியூட்டா இருக்குல்ல. சோ இங்க பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் 299ல இருந்தே உங்களுக்கு லினன் காட்டன் சாரி எல்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி டேகையும் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நான் சொல்றதை கூட லிசன் பண்ணாம திருப்பி திருப்பி நீங்க ரேட் ரேட்னு கேக்குறீங்க. கண்டிப்பா நான் ரேட் டேகையும் காமிப்பேன். அதை தவிர நான் சொல்லவும் செய்வேன். நீங்க ரேட் டேக் பார்க்க முடியலன்னா நான் சொல்றதையாவது கொஞ்சம் லிசன் பண்ணிக்கோங்க. சோ இப்போ நீங்க பாக்குறது ஒரு டோலா சாரிங்க. மிக்ஸ்டு கலர்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, அட்டகாசமா இருக்கு பாருங்களேன். நிறைய சாரீஸ் ரொம்ப அழகா இருந்ததுங்க. ரொம்ப கரெக்டா சொல்லப்போனா நானே 2 சாரி வாங்கிட்டு போனேன்னா நம்புவீங்களா, அவ்வளவு அழகா இருந்தது. சோ இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 399க்கான ஒரு பீகாக் ப்ளூல அழகான ஒரு லீஃப் பிரிண்ட் போட்ட மாதிரி ஒரு சாரி. ஆக்சுவலா நான் வாங்கின சாரி இதே சேம் பேட்டர்ன்ல பாத்தீங்கன்னா நல்லா டார்க் பிங்க்ல வாங்கினேன். அந்த சாரியோட இதுவும் நான் அட்டாச் பண்ணிருக்கேன், கிளிப்பிங் நான் அட்டாச் பண்ணிருக்கேன். நான் அந்த சாரி வரும்போது உங்ககிட்ட சொல்றேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. சான்ஸே இல்ல. இந்த சாரி எல்லாம் கண்டிப்பா இந்த பிரைஸ்க்கு நீங்க இனி வாங்கவே முடியாது. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், இது 570 ருபீஸுங்க. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டோலா சில்க்ல இன்னும் கொஞ்சம் ஹை மாடலா இருக்கும்ல அந்த மாதிரி சாரீஸ். அடுத்தது இந்த சாரி, இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நல்ல சில்லி ரெட்ல பியூட்டிஃபுல்லான கலம்காரி பேட்டர்ன் சூப்பரா இருந்தது சாரி பாக்குறதுக்கு. 349 அதோட பிரைஸ். அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், சாண்டில்ல பியூட்டிஃபுல்லான ஒரு சாரிங்க. 399 மட்டும் தான். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்ன், ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. அடுத்தது மல்டி கலர் தான் நீங்க பாக்குறீங்க. 399க்கான கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ். நிறைய டோலா சில்க் அண்ட் லினன்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு. அப்படியே ஒரு ஒரு ட்ரே ஃபுல்லா குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த ட்ரே மட்டும் இல்லைங்க, இன்னமும் இருக்குங்க. ஆக்சுவலா இது வந்து பார்ட் 1 வீடியோன்னு நீங்க வச்சுக்கலாம். அடுத்து வர பார்ட் 2 வீடியோல கூட இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே 399க்கான கலெக்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் லினன் காட்டன்ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சூப்பரான சாரீஸ். அடுத்து இந்த சாரி பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு ஆனியன் பிங்க்ல செம்மையா இருக்குல்ல. 349 மட்டும் தான். நல்லா அழகான கிரே வித் உங்களுக்கு ஆனியன் பிங்க்ல அழகா ஃபிளாரல் ஒர்க் பிளஸ் உங்களுக்கு ஒரு மாதிரி சில்வர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய பாஸ்டல் ஷேட்ஸ்ல எல்லாம் கூட நிறைய சாரீஸ் இருந்தது. அடுத்து இது பாருங்க, ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான சாரி. 449 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோலா சில்க் டைப்ல இருக்கிற ஒரு சாரி தான். செம்ம அழகா இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், ஒரு மாதிரி ப்ளூல ப்ளூ கிரேஷ் ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருந்துச்சு. சோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399 வருதுங்க. செம்ம சூப்பரா இருக்கு. அடுத்து நீங்க பாக்குறது அழகான ப்ளூ வித் உங்களுக்கு பிங்க்ல சூப்பரான ஒரு காம்பினேஷன். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டோலா சில்க் சாரி தான். ஜஸ்ட் உங்களுக்கு 299 நம்புவீங்களா? இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பல்லு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இந்த சாரி பாத்தீங்கன்னா ஒருத்தர் நான் பாத்துட்டு இருக்கும் போதே வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அவ்வளவு அழகா இருந்தது. கலர் காம்பினேஷன் முக்கியமா ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷனுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சாரி, இது பாத்தீங்கன்னா லினன் காட்டன்ல மிக்ஸ்டு கலர்ல ஒரு சாரி 470 ருபீஸ் வருதுங்க. இது பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஃபிளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து லாவெண்டர் கலர்ல கொடுத்துருக்காங்க. சோ இந்த சாரி பாத்தீங்கன்னா அவங்க வாங்கினவங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டினாங்க. நான் எடுத்து பாக்குறப்ப அந்த சாரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, சரின்னு சொல்லி நான் கொடுத்தேன். சோ அவங்க ரொம்ப சந்தோஷமா இந்த சாரியை அவங்க செலக்ட் பண்ண கன்ஃபியூஷனா இருந்தது அவங்களுக்கு. பட் நான் இதை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சோன்னா டக்குன்னு என் கையில இருந்து வாங்கிட்டாங்க. அவங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. சோ இது பாத்தீங்கன்னா 399 மட்டும் தான். எவ்வளவு அழகான காம்பினேஷன் பாருங்களேன், செம்மையா இருந்துச்சு. அது பிரிச்சு பார்க்கும்போது தாங்க அதோட அழகே தெரியுது. சோ அதனால இந்த சாரியை நான் கொஞ்சம் லைட்டா பிரிச்சு பார்த்திருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும். பல்லு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. யூனிக்கான பேட்டர்ன்ல நல்லா ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ல செம்ம அழகா இருக்கு. நல்ல சில்வர் சரி எல்லாமே பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு லினன்ல பாத்தீங்கன்னா சில்வர் சரி தான் வரும். அதனால நல்ல ரிச்சான கலெக்ஷனாவே இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய வச்சிருக்காங்க. அடுத்தது இந்த சாரி பீச்ல வந்து அழகா பிரவுன் கலர்ல சின்ன சின்ன லீஃப் போட்ட மாதிரி சாரி 299 மட்டும் தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, 299ல இருந்து உங்களுக்கு கலெக்ஷன்ல எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. இது 299 தான். லினன் காட்டன்ல உங்களுக்கு நல்லா அழகா உங்களுக்கு சில்வர் சரி வச்ச மாதிரி சாரி. அப்படியே பக்கத்துல இன்னொரு சாரியும் அவங்க ஃபைனலைஸ் பண்ணி வாங்கினாங்க. அந்த சாரி ஓபன் பண்ணதுனால ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சிடலாமே. இதுதான் இந்த பிரவுன் கலர் தான் உங்களுக்கு பல்லுவா வரும். இது பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா அந்த மாதிரி டபுள் சைட்ல கோல்டன் சரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. பல்லுவும் கிராண்டாவே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. டோலா சில்க் சாரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சோ அடுத்து நம்ம பார்க்கலாம். சோ அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சாரிங்க. நல்லா அழகான ஒரு கலம்காரி டைப்ல அழகா ப்ளூ கலர்ல உங்களுக்கு சில்வர் பார்டர் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த சாரியோட பிரைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு 299 மட்டும் தான். செம்மையா இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு கலர்ல பியூட்டிஃபுல்லான சாரி. இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதுதாங்க பிளவுஸ், இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூ போட்ட மாதிரி வரும். சாரி ஃபுல்லா நல்லா இந்த மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு Linen Cotton சாரி தான். செம்ம அழகா இருந்தது பாக்கிறதுக்கு, சான்ஸே இல்லைங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய வச்சிருக்காங்க. சோ நிஜமா இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பா நீங்க வெளியில வாங்கவே முடியாதுங்க. நான் உங்களுக்கு சேலஞ்சே பண்ணுவேன். நீங்க வெளியில எந்த ஷாப்ல வேணாலும் நீங்க போய் ஒரு லினன் காட்டனோ இல்ல டோலா சில்கோ நீங்க ஜஸ்ட் 299க்குலாம் நீங்க கேட்டு பாருங்க. கிடைச்சா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் போய் வாங்குறேன். அடுத்தது இந்த சாரி, இதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாரி. நான் ஃபர்ஸ்ட் டே இந்த மாதிரி பீகாக் ப்ளூல உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரிக் கலர்ல உங்களுக்கு அழகா லீஃப் டிசைன் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு 2-3 கலர்ஸ் இருந்ததுங்க. நான் இந்த சாரி தான் ஆக்சுவலா நான் வாங்கினேன். இது 399 இதோட பிரைஸ் ரேஞ்சு. இந்த சாரி தான் நான் வாங்கினேன். ஆக்சுவலா நல்ல ஒரு டார்க் பிங்க்ல, அதாவது ரெட்டிஷ் பிங்க்ல வாங்கினா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. நான் சொன்ன மாதிரி அந்த சாரியோட கிளிப்பிங் லாஸ்ட்ல அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க. சோ ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரி தான். நிஜமா உங்களுக்கு வந்து 399க்குலாம் நீங்க வந்து கண்டிப்பா வெளியில போனா கிடைக்கவே கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு அழகா இருந்துச்சு. ஸோ நீ வரப்போறதெல்லாம் பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பு. நிறைய பேர் வந்து பிளவுஸ் வச்சு கொடுப்பீங்க, சில பேர் சாரீஸ் எல்லாம் வச்சு கொடுப்பீங்க. கண்டிப்பா நம்ம சிவா டெக்ஸ்ல வந்து விசிட் பண்ணுங்க. வெறும் 150 ரூபாய்க்குலாம் நிறைய சாரீஸ் இருக்கு. அதுக்கான வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டு இன்னும் நீங்க பாக்கல அப்படின்னா பாருங்க. அடுத்தது என்னோட ஃபேவரட் சாரி இதுதாங்க. நல்லா டார்க் கிரீன்ல பாத்தீங்கன்னா அப்படியே பஞ்சஸ் ஆஃப் லாரல் ஒர்க் பண்ணிருக்காங்க. அதுவும் நல்லா கான்ட்ராஸ்டான மிக்ஸ்டு கலர்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. டபுள் சைட் ஜரி பாத்தீங்கன்னா நல்லா பெரிய சரியா கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. பார்க்க ஒரு பட்டு புடவை மாதிரி அவ்வளவு அழகா இருந்துச்சு. அடுத்து நீங்க பாக்குறது ஒரு லினன் சாரி தான் நீங்க பாக்குறீங்க. சோ அழகான ப்ளூல பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, ஒரு கலம்காரி பேட்டர்ன் மாதிரி ஒரு மேங்கோ பேட்டர்ன் பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. நல்ல அழகான ஒரு ப்ளூங்க இது. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 399 மட்டும்தான். சூப்பரா இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்லை. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. ஒரு ஒரு சாரியும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன் மாதிரிலாம் இல்லாம ரொம்ப யூனிக்கான காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸ் வரும். பிளவுஸுமே பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் எல்லா சாரிக்குமே பிளவுஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. நம்ம தனியாலாம் போய் நம்ம டிசைன் பண்ணணும்னு அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். சாரியோட பிளவுஸே அவ்வளோ அழகா கிராண்டா கொடுத்துடுறாங்க. ஸோ சாரியும் பிளவுஸும் ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது இந்த பியூட்டிஃபுல்லான mild green saree with silver ஜரிங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ 449 வருதுங்க. இது Linen Cotton saree தான். செம்ம அழகா இருக்கு. நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல. அடுத்தது பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா பீகாக் ப்ளூல, அது ஒருத்தவங்க வாங்குறதுக்காக ஓபன் பண்ணாங்க. ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளிம்ஸ் எடுக்கலான்னு. ஸோ அதோட பிளவுஸ் நீங்க பாத்துருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பிளவுஸும் நல்லா கான்ட்ராஸ்டா கொடுத்ததுனால நல்லா இருக்கும் வேர் பண்ணீங்கன்னா. முக்கியமா பெரியவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா டிரான்ஸ்பரன்சி கிடையாது. அதனால நீங்க வேர் பண்ணும்போது பார்க்க ரிச் அண்ட் ராயலா தெரியும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி. அதனாலதான் இந்த சாரியை நான் சூஸ் பண்ணி வாங்கினேன். கலர் மட்டும் கொஞ்சம் வேற வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. நான் வீட்டுல வந்து அதை ஓபன் பண்ணி ஒரு தடவை நான் வேர் பண்ணி கூட பார்த்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆக்சுவலா அம்மாக்கு தான் நான் வாங்கினேன். பட் நான் வேர் பண்ணி பார்த்தப்போ ரொம்ப பியூட்டிஃபுல்லாவே இருந்துச்சு.
ரொம்ப கரெக்டா சொல்ல போனா லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் இருந்தா நம்ம சீக்கிரமா எடுத்துடலாம். பட் இந்த மாதிரி மலை மாதிரி குமிச்சா எதங்க எடுக்கிறது, எல்லாமே பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. ஸோ ஒரே கன்ஃபியூஷன் தான், எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னா. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல்லான மல்டி கலர் சாரீங்க. எல்லா கலர்ஸுமே பாத்தீங்கன்னா இந்த சாரியில இருக்கு. நீங்களே பாருங்களேன். அழகான ப்ளூ பேஸ்ல உங்களுக்கு மல்டி கலர்ல செம்மையான சாரி, டபுள் சைட் பார்டரோட செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி வச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த சாரி பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரி தாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி, சான்ஸே இல்லை. எந்த பிளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். அது இல்ல அதுல இருக்கிற பிளவுஸ் கூட நீங்க வேர் பண்ணலாம். அதுவே ரொம்ப அழகா இருந்துச்சு. அடுத்தது கொஞ்சம் யூனிக்கான சாரிங்க. நல்லா ஒரு மாதிரி ஸ்ட்ரைப்டு சாரி, டோலா சில்க்லேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு சாரி தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தான். ஸோ பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குங்க. முக்கியமா இதோட பல்லு பிளவுஸ் எல்லாமே அழகா இருந்தது. இந்த சாரி கூட நான் சூஸ் பண்ண வாங்குறதுக்கு, பட் நான் அதை வாங்கல. அடுத்தது இந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு floral work plus double side பார்டர்ல கோல்டன் ஜரி வச்ச மாதிரி வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. செம்ம பிரைட்டா வைப்ரண்டான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். பட் இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெட்டீரியல் மட்டும் டிஃப்ரெண்டா இருந்துச்சு, அதனாலதான் நான் வாங்கல. அடுத்தது இது பாருங்க, ஆஷ் கலர்ல பியூட்டிஃபுல்லான ஒர்க்குங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்களேன். 349 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. நிறைய 349 299க்குலாம் நிறைய கலெக்ஷன் இருந்ததுங்க. அடுத்தது இந்த சாரி, இது பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே ஒரு பீகாக் ப்ளூல பார்த்தோம்ல, அது மாதிரி பிரிக் கலர். அடுத்தது இந்த ஒயிட், ஒயிட்ல கண்டிப்பா எந்த சாரி பார்த்தாலும் எல்லாருக்கும் பிடிக்கும். பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒயிட்ல நல்ல ஒரு கிரே ஃபிளவர்ஸ் மாதிரி அழகான சாரி, நல்ல உங்களுக்கு ஒரு மாதிரி zari work double side border வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். பாத்தீங்கன்னாவே எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா, சான்ஸே இல்லைங்க. இந்த சாரீஸ் எல்லாம் போய் யாருங்க 399 450 350க்குலாம் யாரு கொடுப்பா இந்த சாரீலாம்? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒன்ஸ் நீங்க வேணா ஏதோ ஒரு ஷாப்ல போய் கூட செக் பண்ணிட்டு வந்து கூட வாங்கலாங்க. அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு கேரண்டியா சொல்லுவேன். இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பா நீங்க வெளியில போனா இந்த பிரைஸ்க்கு நீங்க வாங்கவே முடியாது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே எல்லாம் அள்ளிட்டு போனாங்க அப்படிதான் சொல்லணுங்க. நிறைய சாரீஸ் ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பேக், அவங்க கொடுக்குற ஒரு பிளாக் பேக் கொடுக்குறாங்க. அந்த பேக் ஃபுல்லாவே அப்படியே ஃபில் பண்ணிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. நான் சொன்ன மாதிரி வெறும் 150 ரூபாய்க்குலாம் சூப்பரான சாரீஸ் இருக்குங்க. எக்ஸலண்டான சாரீஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம சிவா டெக்ஸ்டைல் வந்து விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அள்ளிட்டு போயிருவீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா வேர் பண்றது இல்ல. பட் பார்க்கும்போது நம்மளுக்கு ஆசையா இருக்கும். எனக்கு கூட அப்படிதான். ஸோ நீங்க இந்த 150க்கான சாரி கலெக்ஷன்லாம் வாங்கி நீங்க மேக்ஸியாவோ கவுனா கூட ஸ்டிச் பண்ணலாங்க. அவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நீங்க பாக்குறீங்க பாத்தீங்கன்னா இந்த சாரி தாங்க நான் எடுத்த சாரி. நல்லா பியூட்டிஃபுல்லான டார்க் பிங்க்ல பாத்தீங்கன்னா லீஃப் டிசைன் போட்ட மாதிரி. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருந்தது. இதுல பாக்கிறத விட நேர்ல பார்க்கும்போது இன்னும் அழகா இருந்துச்சு. ஸோ இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல. இதுதாங்க நான் எடுத்த சாரி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வேர் பண்ணோடனே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச்னஸ். நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு அழகான சாரி. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.